ப்ராப்பராக மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன அட்டாச் பண்ணணும், கூகுள் ஆட்சென்ஸ் வந்து எப்படி கொடுக்கணும், பேங்க்கில் போய் ஸ்விஃப்ட் கோடு வாங்கி எப்படி அட்டாச் பண்ணணும், இதை பற்றி தான் நான் அதை சொல்ல போகிறேன். இதெல்லாம் ப்ராப்பராக நீங்கள் உங்கள் சேனலை மானிட்டேஷன் பண்ணும் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணினா தான் நீங்கள் வந்து இன்கம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுக்க முடியும். அதை பற்றி அந்த வீடியோ நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம சேனலில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன் ஃபுல்லாகவே.
நீங்கள் பேசிக்காக வந்துட்டு மானிட்டேஷன் வாங்கிடுவீங்க. வாங்கினதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து என்ன பண்ணுறது, எப்படி இன்கம் எடுக்கிறது, அதை பற்றி இதில் ஃபுல் வீடியோ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் லைவ் போடலாமா, ஷார்ட்ஸ் போடலாமா, லாங் வீடியோ போடலாமா, மானிட்டேஷனுக்கு அப்புறம் வாங்கிட்டேமே நம்ம ஜாலி தான், இனிமேல் வந்து நம்ம சேனலுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நம்மளோட சேனலில் வந்து முக்கியமாக என்னென்ன ப்ராசஸ் வந்து அதுக்கடுத்து மானிட்டேஷன் பண்ணினதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணணும், நம்ம மானிட்டேஷன் வந்துட்டு சேலரி எடுக்கிற வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணணும், நீங்கள் எந்த வீடியோ போட்டால் உங்களுக்கு ரீச் கிடைக்கும், எப்படி வீடியோ போட்டால் ரீச் கிடைக்கும், அதை பற்றி இதில் நான் சொல்ல போகிறேன். இதே மீறி உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டேஷ்போர்டில் இருக்குது, கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஹைப் பட்டனை வந்து டச் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கஷ்டப்பட்டு யூஸ்டு கண்டென்ட் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு டார்கெட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு மானிட்டேஷன் நல்லபடியாக கிடச்சிரும் நம்ம சேனலுக்கு. மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் நம்ம சேனலில் என்ன பண்ணணும்னு சொல்லி பேசிக்காக வந்து எல்லாமே தெரியாது. நீங்கள் லைவே போட்டுட்ருப்பீங்க, இல்லை அப்படின்னா ஷார்ட்ஸே போட்டுட்ருப்பீங்க. ஆனால் டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆன மாதிரியே தெரியாது. நீங்கள் மேக்ஸிமம் வந்துட்டு மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் லாங் வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம டயத்தை செலுத்தணும். நீங்கள் எனக்கு லைவ் மட்டும் தான் போட முடியும்னா லைவில் வந்துட்டு மெம்பர்ஷிப் லைவு, நார்மலாக சூப்பர் thanks மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு டாலர் இன்க்ரீஸ் ஆகும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக லைவ் வந்துட்டு உங்களுக்கு லட்சக்கணக்குக்கு மேலே போனால் மட்டுமே தான் இந்த வீவர்ஸ் ஒரு ஆயிரம் பேர் போகிறதுக்கும் அந்த லட்சக்கணக்கு போகிறதுக்கும் வந்து ஒன்று தான். அதேமாதிரி ஷார்ட்ஸ் வீடியோவும் லட்சக்கணக்கு போனால் தான் உங்களுக்கு டாலர் கிடைக்கும். அதனால் லாங் வீடியோ மட்டும் உங்களுக்கு ஆயிரம் போனால் கூட மேக்ஸிமம் ஒரு டாலர் வரும். ஒரு டாலர் இப்போ எப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு சம்திங் வந்துருச்சு. இப்போ ரேட்டு கூடிருச்சு. முன்னாடி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து தொண்ணூறுபாய்க்கு மேலே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு டாலரு. இப்போ அதில் வந்து நீங்கள் டயத்தை செலுத்துங்க. ஃபஸ்ட்டு நான் வீடியோ எப்படி எடுக்கன்னு தெரியல, உங்களுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கும். நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் என்ன வீடியோ போடணும்னு ஒரு சே மைண்டில் தான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருப்பீங்க. அதில் நீங்கள் டயத்தை செலுத்துங்க. ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே டயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கோங்க. வீடியோ வந்துட்டு இப்படி எடுங்க. இப்போ நான் எப்படி பேசி போட்டிருக்கேன் இந்த மாதிரி லாங் வீடியோ எடுங்க. செல்ஃபி மாடலை எடுத்திங்கன்னா அது ஷார்ட்ஸில் போய் தான் உங்களுக்கு அப்லோட் ஆகும். லாங் வீடியோ வந்து இப்படி எடுத்து நீங்கள் ஒரு நிமிஷம் ஆனாலும் வீடியோவில் போய் அப்லோட் ஆகும். இதை மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மானிட்டேஷன் கிடச்சி இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூவாக போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து டாலர் வந்ததுக்கப்புறம் கூகுள் ஆட்சென்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். கூகுள் ஆட்சென்ஸ் வந்து முன்னாடி எப்படி ப்ராசஸில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வர மாதிரி இருக்கும், பின்கோடு வெரிஃபிகேஷன் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வர மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த மாதிரி முன்னாடி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த இந்த வாட்டி இப்போ எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அந்த ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க, நம்மளோட ஃபேஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் செகண்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. சில பேர் வாடகை வீட்டில் இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸ் அட்ரஸ் மாதிரி இருக்குது. இதனால் மூணு வாட்டி நாலு வாட்டி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி உங்களுக்கு வர மாட்டேங்குது. அதனால மெயினாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் ஆதார் கார்டு கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்துட்டு உங்களோட பேங்க் கார்டை வந்துட்டு இசேவை மையத்தில் போய் கொடுத்து ஆக்டிவேஷனாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து உங்களோட அந்த கூகுள் ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணும்போது உங்களோட ப்ராப்பராக உங்கள் பேங்க் கார்டை கொடுங்க, சரிங்களா? கொடுத்து நீங்கள் வந்துட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபேஸ் வெரிஃபிகேஷன் உங்களோட ஃபேஸை வந்து நீங்கள் காட்டினீங்கன்னா அது ஃபோட்டோ எடுத்துரும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்கள் பின்கோடு அந்த நிமிஷமே உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிரும். நீங்கள் அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை விட்டு ரெண்டாவது ஆப்ஷன் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ஒரு ஐம்பது டாலர் வந்துடும். ஐம்பது டாலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் நீங்கள் அட்டாச் பண்ணணும். யூடியூப்பில் வந்துட்டு பேங்க் டீட்டெயில் நீங்கள் எந்த பேங்க்லேருந்து காசு எடுக்க போகிறீங்கன்னு அட்டாச் பண்ணணும். அதுக்கடுத்து உங்கள் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரோட ஸ்விஃப்ட் கோடு பேங்க்கில் எடுங்க. எல்லாத்துக்கும் ஆன்லைனில் எடுக்கிறது வந்து அட்டாச் ஆக மாட்டேங்குது. இதனால போயிட்டு நீங்கள் போய் பேங்க்கில் போய் ஸ்விஃப்ட் கோடு அப்படின்னு போயிட்டீங்கன்னா, ஸ்விஃப்ட் கோடுன்னு கேட்டிங்கன்னா உங்களோட, ஏன்னா அது வெளிநாட்டில் இருந்து நம்மளுக்கு பணம் வர்றதுக்காக அந்த ஸ்விஃப்ட் கோடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது வந்து எழுத்தும் நம்மளோட நம்பரும் மிக்சிங்காக இருக்கும் அந்த ஸ்விஃப்ட் கோடு. நீங்கள் எந்த பேங்க்கில் நீங்கள் பணம் எடுக்க போகிறீங்களோ அந்த பேங்க்கில் போய் கேட்டு அதையும் வாங்கி இந்த பேங்க் டீட்டெயில் அந்த ஸ்விஃப்ட் கோடு ரெண்டையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. சம்பளம் ஆறாம் தேதி வந்துட்டு இருபது தேதியில் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில் பேங்க் டீட்டெயில் ஐம்பது வந்துட்டு ஐம்பது இது டாலர் வந்ததுக்கப்புறம் உங்களோட பேங்க் டீட்டெயில் கொடுத்துட்டு ஸ்விஃப்ட் கோடு ஸ்விஃப்ட் கோடு என்னென்னா நம்மளோட ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு ஸ்விஃப்ட் கோடு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு ஊருக்கும், சரிங்களா? ஒவ்வொரு ஊர்னா இப்போ திருநெல்வேலி, சென்னை, தஞ்சாவூர் இப்படி ஒவ்வொரு ஊர் தனித்தனி ஊராக இருக்குன்னா நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவுக்கு அந்த பேங்க்குக்கு ஒரு ஸ்விஃப்ட் கோடு இருக்கும். எழுத்தும் நம்பருமா கலந்துருக்கும். ஆன்லைனில் எடுக்காதீங்க. ஆன்லைனில் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட சிலது மேட்ச் ஆகாது ஆன்லைனில் எடுக்கிறது. நீங்கள் அந்த பேங்க்கில் போயிட்டு கேட்டிங்கன்னா அவங்க கேட்பாங்க, எதற்காக அப்படின்னு கேட்பாங்க. நான் அந்த மாதிரி யூடியூப் சேனலில் நான் வெளியூர்லேருந்து எனக்கு பணம் வர வேண்டியது இருக்குது அதுக்காகன்னு சொன்னால் எழுதி கொடுத்துருவாங்க. அதையும் கொண்டு வந்து அட்டாச் பண்ணிவிட்டு பேங்க் டீட்டெயிலும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறு மாதம் நீங்கள் இந்த மாதம் முப்பதாந்தேதி நீங்கள் டார்கெட் நூறு டாலர் முடிச்சிட்டிங்கன்னா மறு மாதம் இருபத்தாறாந்தேதி நம்மளுக்கு வந்துடும். இருபத்தி ரெண்டாந்தேதி நம்மளுக்கு வந்து மெயில் வரும். மொதல் மெயில் வந்துட்டு உங்களுக்கு பணம் கிரெடிட் அப்படி வரும். ரெண்டாவது மெயில் வந்து உங்கள் பேங்குக்கு வந்து நாங்கள் ஏற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லி மெயில் வரும். மூணாவது நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அக்கௌண்ட்டில் பேங்க்கில் தான் போய் எழுதி எடுக்கணுமா அப்படி கிடையாது. கூகுள் பே இருந்துச்சுன்னா கூகுள் பேலேயே நம்ம வந்து மாற்றிக்கலாம். என்ன நம்ம நார்மலாக இப்போ எப்படி செலவுக்கு பணம் யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பேசிக்காக நீங்கள் ஒரு மானிட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் உங்கள் சேனலை வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லபடியாக கொண்டு போயிட்டு நீங்கள் எடுங்க. மெயினாக வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஷார்ட்ஸு போடுங்க, ஒரு லைவு போடுங்க. லைவும் போடுங்க, போட வேணாம்லாம் சொல்லலை. எனக்கு லைவ் போடலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அதை விட்டுட்டு ஷார்ட்ஸு மேக்ஸிமம் ஒரு மூணு ஷார்ட்ஸு லைவ் போடல அப்படின்னா மூணு ஷார்ட்ஸு நார்மலாக ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் லாங் வீடியோ போடுங்க, சரிங்களா? இதை ப்ராப்பராக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனலில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும் பணம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ வந்து நல்ல கண்டென்ட்டாக போடுங்க. ஏன்னா தோணான்னு இந்த அல அலையாக இருக்கிறது, கிளியரன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரிலாம் எடுத்து போடாதீங்க. ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டிங்கன்னா அதுக்கு செலவழிச்சிங்கன்னா அது கரெக்டாக ப்ராப்பராக செலவழித்து அந்த டைமிங்கை எடுத்து போடுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ரீச் கிடைக்கும். எதுவுமே பண்ணாமல் எடுத்து போட்டு வியூஸ் போகலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாமல் நம்ம சேனலை ரன் பண்ணி இன்கம் எடுக்குங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் உறவுகளே. மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹைப் பட்டனை டச் பண்ணி விட்டுருங்க. பாய்.